ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Janani, fly high with family and flavours சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு தோசை வெரைட்டி பார்க்கலாங்களா? எல்லோரும் யூஸ்வலாக பண்ணுறது தான், ஆனால் அது எப்படின்னு இன்றைக்கி நான் ஃபுல் ரெசிபி சொல்கிறேன். தக்காளி தோசை தான். இதுக்கு ஒரு 10 தக்காளி கிட்டே எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கை நிறைய கருகாப்பில் நல்லா பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தோசையில் சேர்த்தும்போது ஒதுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு கை நிறைய எடுத்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, ஒரு 6-7 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, நான் ஒரு 10 காஞ்ச மிளகா. நீங்கள் கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகா கூட சேர்த்திக்கலாம். அரிசி வந்து நார்மல் இட்லி அரிசி தான். ஒரு 3 டம்ளர் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு 2 வேளைக்கு வரும். நீங்கள் மதியம் அரைச்சி வச்சிங்கன்னா, நீங்கள் ஈவினிங் அரைச்சி வச்சிங்கன்னா நைட்டுக்கும் மார்னிங்க்கும் வரும். நான் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சிட்டேன். நான் மோஸ்ட்லி வந்து மிக்சியில் தான் அரைப்பேன். இந்த தடவை கிரைண்டர் ஆனில் இருந்ததுனால நான் கிரைண்டர்லேயே போட்டேன். இந்த தக்காளி தோசைக்கு வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்கணும். இப்போது அரிசியை மட்டும் நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். மற்ற இன்க்ரீடியன்ஸ், பிளேட்டில் இருந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம மிக்சர் ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் இந்த டொமேட்டோ பியூரியில் நம்ம பட்டை, ஏலக்காய், அப்புறம் பூண்டு எல்லாம் போடுறதுனால தோசையில் வந்துச்சுன்னா ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தோசை மாவு வந்து கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். நான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி காட்டுறேன். மோஸ்ட்லி பூண்டு வந்து தோலோடையே போட்டுக்கோங்க. நல்லா கழுவிட்டு அப்படியே போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அதில் பூண்டோட தோலில் ஏதோ ஒரு விதமான சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபைனாக அரைக்கிறதுல நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் முடிஞ்ச வரைக்குமே நாட்டு தக்காளி வாங்கி யூஸ் பண்ண ட்ரை பண்ண பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து டொமேட்டோவோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் தக்காளி தோசை, தக்காளி தொக்கெல்லாம் ட்ரை பண்ணலாம். தக்காளி தோசை மோஸ்ட்லி வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு 2-3 தடவை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாவே வரும். பாருங்கள், இப்போ தோசை இந்த மாவு வந்துட்டு ரொம்ப தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் பரபரன்ட்டு இருந்துட்டால் போதும். நான் இது எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். நான் அதனால் இதை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த தக்காளி பியூரி இருக்கு இல்லைங்களா, அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதையும் இது கூடயே சேர்த்துட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு போடுங்க. எப்போவுமே எந்த விதமான தோசை மாவாக இருந்தாலும் நீங்கள் கல்லுப்பு போட்டிங்கனாலே அதுக்கு ஒரு தனி டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் கூடுங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் மாவு அரைக்கும் போது கல்லுப்பு போட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பட் நார்மல் டேபிள் சால்ட்டுக்கும் கல்லுப்புக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அந்த ரேஷியோஸ் மட்டும் நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க. இப்போ இந்த மாவையும் இந்த தக்காளி அரைச்ச பேஸ்ட்டையும் நான் கலக்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு கையில் நல்லா கெட்டியாக கலக்கி எடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தக்காளி தோசை வந்துட்டு ரவா ரோஸ்ட் மாதிரி நல்லா தண்ணி மாதிரி இருந்தால் தான் தூக்கி எடுத்து ஊற்ற முடியும். இது வந்துட்டு நம்ம வந்துட்டு தோசை மாவு மாதிரி நடுவில் ஊற்றி தேய்க்க போகிறது கிடையாது, சுற்றியும் தான் ஊற்ற போகிறோம். ஸோ தாராளமாக நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் கல் தோசை வந்துட்டு ரொம்ப கிறிஸ்பியாக எலும்பி வரும். நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன், நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த தக்காளி தோசை நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி தாளித்து தக்காளி தோசைக்கு சாப்பிட்றதாங்க. ஒரு ஒருத்தரும் குறைந்தபட்சம் ஒரு 4 to 5 dosa சாப்பிடுவாங்க. நம்ம நார்மல் தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நடுவில் ஊற்றாமல் இப்போ நான் ஊற்றுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுற்றி ஊற்றிங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு இந்த குட்டி குட்டியாக ஓட்ட ஓட்டையாக வர இடமெல்லாம் நல்லா கிறிஸ்பி ஆகும். நல்ல தோசை சாப்பிட்றக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற தோசை மாதிரி நம்ம மூடி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம ஆயில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வச்சாரு போதும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எடுத்தாலே போதுங்க. தக்காளி தோசை ரொம்ப சூப்பராக வந்துடும். ஆனால் ஃப்ளிப் பண்ணுங்கள், திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா தோசை மேலேயும் கிறிஸ்பியாக இருக்கும், கீழேயும் கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நான் ஆல்ரெடி தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ நான் ஒரு பிளேட்டில் தோசையும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. டெஃபினட்டாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.